பிறக்க இருக்கும் விகாரி தமிழ் புத்தாண்டு பலன்கள். Virchigam. விருச்சிக ராசியினருக்கு பிறக்க இருக்கும் விகாரி தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய விடுதலை தரும் ஆண்டாக இருக்கும். வருடம் பிறந்தவுடனே உங்கள் கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகப் போகிறது. விருச்சிக ராசியினர் இனிமேல் நல்லதை மட்டுமே அனுபவிக்கப் போகிறீர்கள். ஏழரை சனி நடக்கும் காலத்தில் சனியின் பாதிப்பை அதிகம் அனுபவித்தவர் நீங்கள்தான். போனதெல்லாம் போகட்டும், இனிமேல் நல்ல காலம்தான். வருடத்தின் ஆரம்ப நாளில் ராசிநாதன் செவ்வாய் வலுவாக இருப்பதும், சமீபத்திய ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் இரண்டில் இருக்கும் சனியுடன் கேது இணைந்து சனியின் கடுமையை குறைப்பதும் உங்களுக்கு நன்மை தரும் அமைப்பு. விகாரி வருட முடிவில் உங்களின் ஏழரை சனி முழுவதும் உங்களை விட்டு விலகுவது அதைவிட நன்மைகளை செய்யும் அமைப்பு. சனி விலகுவதால் சொந்த வாழ்வில் பிரச்சனைகள், நெருங்கிய உறவினர் மரணம், பிரிவு, வேலை இழப்பு, ஆரோக்கிய குறைவு, வேலை தொழிலில் பிரச்சனைகள், வழக்குகள், கடன் தொல்லைகள் போன்றவைகளால் நிம்மதியின்றி இருப்பவர்களுக்கு இந்த வருடத்திலிருந்து அனைத்தும் விலகி சந்தோஷம் மட்டுமே தரும் நிலை உருவாகும். நவம்பர் மாதம் நடைபெறும் குரு பெயர்ச்சி கூட உங்களுக்கு சாதகமான அமைப்பில்தான் இருக்கிறது. ஆகவே விருச்சிக ராசியினர் மன அழுத்தத்தையும் தீர்த்து உங்களை சகஜ நிலைக்கு திருப்பும் வருடம் இது. வருடம் பிறந்ததிலிருந்து உங்கள் மன வலிமை, எதையும் சமாளிக்கலாம் என்ற தைரியம் பிறக்கும். தொழில், வியாபாரம் போன்ற ஜீவன அமைப்புகளில் சிக்கலை சந்தித்தவர்கள் இந்த வருடம் அதிலிருந்து வெளிவருவீர்கள். தொழில் நிலைகள் சீராகும். இதுவரை மனதிலிருந்த எதிர்மறை எண்ணங்கள், தாழ்வு மனப்பான்மை இனிமேல் இருக்காது. புதிய உற்சாகம் அடைவீர்கள். உங்களை பிடிக்காமல் உங்களை எதிர்த்து கொண்டிருந்தவர்கள் இனிமேல் உங்களை பார்த்து பயப்படும்படி நிலைமை மாறும். கடன்கள் அடைபட்டு நிம்மதியாவீர்கள். மதிப்பு, மரியாதை, கௌரவம் நல்லபடியாக இருக்கும். பணவரவு மிக நன்றாக இருக்கும். வருமானத்திற்கு குறை இருக்காது. தொழிலதிபர்கள், உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், கலைஞர்கள் உள்ளிட்ட எல்லா துறையினருக்கும் இது மிகவும் நல்ல நேரம். வேலை செய்யும் இடங்களில் சந்தோஷமான சூழல்கள் உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டும் இந்த வருடம் உண்டு. உங்கள் தொழில், வியாபாரம், வேலை எல்லாம் இந்த வருடம் நன்றாக இருக்கும். இனிமேல் எல்லாம் சந்தோஷமாக மாறி வரும். தனக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை என்ற மனக்குறை நீங்கும். அதிர்ஷ்டமான காலத்தில் நுழைவீர்கள். தன்னம்பிக்கை கூடும். மேம்போக்காக பார்க்கையில் சில வாரங்களுக்கு முன் நடந்த ராகு கேது பெயர்ச்சி சாதகமற்ற அமைப்பை கொடுப்பது போல் தோன்றினாலும் ராகு பகவான் பிற்பகுதி முழுவதும் குருவின் பார்வையில் இருக்கப் போவதால் கெடுதல் செய்ய வாய்ப்பில்லை. அதே நேரத்தில் ராகு 8இல் இருப்பதால் தொழில் விஷயங்களில் அடிக்கடி தூர பயணங்கள் இருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்து காத்திருந்த வெளிநாட்டு வாய்ப்பு கிட்டும். வெளிமாநில மாற்றங்களும் இருக்கும். ராகு கேதுக்கள் அடுத்த நவம்பரில் நடக்க இருக்கும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டுமே தரப்போகிறது.
விரய செலவுகள் தடுக்கப்படும். மருத்துவ செலவுகளோ கடன் தொல்லைகளோ இருக்காது. குரு பெயர்ச்சியின் மூலம் இளைய பருவத்தினர் சிலருக்கு இதுவரை அமையாத திருமணம், புத்திரபாக்கியம், நிரந்தர வேலை, தொழில் பாக்கியங்கள் கிடைக்கும். குறிப்பாக நல்ல உடல் திறனையும் புத்துணர்ச்சியையும் இந்த வருட குரு பெயர்ச்சி உங்களுக்கு தரப்போகிறது. குறிப்பாக 30 வயதுகளில் இருக்கும் இளைய பருவத்தினருக்கு இனிமேல் வேலை, தொழில் போன்ற ஜீவன அமைப்புகள் நல்லபடியாக அமைந்து நிரந்தரமான வருமானம் இருக்கும். முதல் திருமண வாழ்க்கை முறிந்து இரண்டாவது திருமணத்திலாவது நிம்மதி இருக்குமா என்று பயந்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போது திருமண அமைப்புகள் உண்டாகும். அந்த வாழ்க்கை நன்றாகவும் இருக்கும். புதிதாக தொழில் தொடங்குவோருக்கு இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கும். தொழில் தொடங்கலாம். நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தை விரிவாக்கவும் புதிய முயற்சிகள் எடுக்கவும் நல்ல நேரம் இது. துணிந்து இறங்கி செயல்படுங்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் நற்பெயரும் கௌரவமும் கிடைக்கும். உங்களின் ஆலோசனை குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியங்கள் நிறைவேறும். அனைவரிடமும் பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்திலும் அலுவலகத்திலும் கௌரவமாக நடத்தப்படுவீர்கள். சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு கடன் வாங்கியோ ஹவுசிங் லோன் போட்டோ சொந்த வீடு அமையும். அம்மாவின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த வில்லங்கங்கள் விலகும். கடந்த காலத்தில் சந்தித்த மன கஷ்டங்கள் இனிமேல் இருக்காது. எல்லா விஷயங்களும் நிதானமாகவும் நல்லபடியாகவும் நடக்கும். பிறக்க இருக்கும் தமிழ் புத்தாண்டில் விருச்சிக ராசியினர் எதையும் சாதிப்பீர்கள். உங்களை சுற்றி வெற்றி கொடிகள் மட்டுமே பறக்கும் நேரம் இந்த வருடம்.